அவருக்கு தோணுன மாதிரி. அப்பதான் புரிஞ்சிச்சு.
அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
Welcome to Ball Katch. நான் உங்க பாரதி. பசங்களுக்கு லைஃப்பில் இது ஒரு டைமாவது கண்டிப்பாக நடந்திருக்குங்க. நிறைய பேர் என்னென்னமோ யோசிப்பீங்க, அதெல்லாம் இல்லை, haircut பிரச்சனை தாங்க. நம்ம பசங்க லவ் ஃபெயிலியரை கூட ஏற்றுக்குவாங்க, ஆனால் முடி வெட்டுறதுல ஏதாவது ஒரு பஞ்சாயத்து ஆச்சுன்னா ஏற்றுக்கவே மாட்டாங்க. இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கலைங்க. நம்மளோட சின்ன வயசு இல்லை, பிறந்ததுலேருந்தே நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க, கோவில் கோவிலாக கூட்டிகிட்டு போய் நம்ம மண்டையில் இருக்க முடியை பூரா வெட்டுவாங்க, மொட்டை அடிப்பாங்க. சரி, அதுக்கப்புறமா வளர்ந்துட்டோம், ஸ்கூல் பக்கம் வந்துட்டோம், இனிமையாவது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம முடியை வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும்போது, நீ யாரா மயிராண்டி அதை முடிவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நைனா அவருக்கு தெரிஞ்ச ஒரு கடைக்கு கூப்பிட்டு போய் நம்ம முடியை பூரா வெட்ட சொல்லுவார். அதுவும் எப்படி, சம்மர் கட்டு தான். சின்ன வயசுல தான் இப்படி முடியை வெட்டுறாங்க, ஓரளவு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம முடியை வெட்டிக்கலாம் அப்படின்னு யோசிச்சா அதுவும் முடியாது. அப்போவும் நம்ம அப்பா என்ன பண்ணுவார், நீ கடைக்கு போமானே, நீ போய் தனியாகவே வெட்டு, உனக்கு அந்த சுதந்திரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு அனுப்புவார். நம்மளும் நம்பி கடையில் போய் உட்காருவோம். ஆனால் ஒரு கண்டிஷன் போடுவாங்க, என்ன தெரியுமா, நீ முடி எப்படி வேணால் வெட்டிக்கோ, ஆனால் அப்பா சொல்கிற கடைக்கு தான் போய் வெட்டணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. நம்மளும் முன்னாடி சொன்ன மாதிரி நம்பிக்கையோடு போய் இதே மாதிரி அந்த சீட்டில் உட்காருவோம். அந்த அண்ணே அப்பா சொல்லிட்டாருப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஸ்டைல் சொன்னாலும் நம்ம அப்பா கூட்டிகிட்டு வந்து வெட்டி விடுவாரே ஒரு ஸ்டைலு, அதாங்க மொட்டை, அந்த மாதிரியே வெட்டி அனுப்புவார். அப்போ தான் புரிஞ்சிச்சு,
அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
சரி இந்த தடவை தான்டா இப்படி ஆகி போச்சு, அடுத்த தடவை இதே ஆள்கிட்ட வெட்டினா தானே இந்த பிரச்சனை, நம்ம கடையை மாற்றிடுவோம்னு சொல்லி வேற ஒரு கடைக்கு போவோம். அங்கே போனால் அந்த அண்ணன்ட்ட நம்ம என்னென்னமோ சொல்லி முடிய வெட்டுனே அப்படின்னு சொல்லுவோம். அந்த அண்ணனும் ரொம்ப அழகாக வெட்டி விடுவார். ஆனால் நம்ம சொன்ன மாதிரி இல்லை, அவருக்கு தோணுன மாதிரி.
சூப்பரா இருக்கிறப்பா, ஹீரோ மாதிரியே.
அவரும் அவர் நினச்ச மாதிரி அந்த முடியை வெட்டி விட்டுட்டு நம்ம தலையை சீவி விட்டுட்டு நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார், தம்பி ரொம்ப அழகா இருக்குப்பா இந்த ஹேர் ஸ்டைலு அப்படின்னு. அப்போ எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
దాన్ని చింపి విసిరేసి నాకు నచ్చలేదు అని అరవాలనిపించేది.
ஆனால் நம்மளால் அந்த இடத்துல அழுக கூட முடியாது. அவர்கிட்ட என்னென்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்டோன்னு வைங்களேன், அவர் நீ சினிமா படத்தில் வர ஸ்டார் மாதிரி இருக்கப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் அது எனக்கு அப்போ புரியலை, இப்போ புரியுது. இந்த அனுபவத்துக்கெல்லாம் அப்புறம் முடியை வெட்டணுமான்னு நமக்கு தோணும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கடைக்காரனை பார்த்து புதுசாக ஒரு ஸ்டைலில் haircut பண்ணிடணும்னு சொல்லுவோம். அந்த அண்ணனும் தரமாக வெட்டி விடுவார். நம்மளும் அழகாக இருக்கோமே அப்படின்னு வீட்டை பக்கம் வருவோம். ஆனால் வீட்டில் என்ன ரியாக்ஷனாக இருக்கும் தெரியுமா?
பொறுக்கியாடா
இதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் கிடைச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்பி அந்த கடைக்கு அடுத்த தடவை முடி வெட்டுறதுக்காக போவோம். அன்னைக்குன்னு பார்த்து நம்ம அண்ணன் லீவை போட்டுருவார். சரி அதே கடை தானே, இருக்கிறவங்கெல்லாம் நல்லா வெட்டுவாங்கன்னு இன்னொரு அண்ணன்ட்ட போய் அதே மாதிரி ஸ்டைலில் வெட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கதை சொல்லுவோம். ஆள் மாறலாம், ஆனால் அந்த படையப்பா சீன் மட்டும் மாறவே மாறாது. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த அண்ணன் அவர் இஷ்டத்துக்கு முடியை வெட்டி விடுவார். ஆனால் இதெல்லாம் அவங்க தப்பு கிடையாது. அவங்க முடி நல்லா வெட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. வெட்ட ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில், அண்ணே முன்னாடி லைட்டாக குறைச்சி விடுங்க, அண்ணே சைடில் மண்டை நல்லா தெரியட்டுன்னு கிருதாவை ஊசியாக இறக்கி விடுங்க அப்படின்லாம் சொன்னால் அவர் நினச்ச மாதிரியும் வெட்ட முடியாமல் நம்ம சொன்ன மாதிரியும் வெட்ட முடியாமல் மண்டையே ஒரு மாதிரி ஆயிரும். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் நம்ம முடியை நம்ம வெட்டுறதுக்கு பண்ணுற ப்ராசஸ். இதுக்கப்புறம் தான் உண்மையான டாஸ்கே இருக்குது. என்ன டாஸ்க் தெரியுமா? முடி நம்ம நினச்ச மாதிரி அமையாது. உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல்மேட்டு, காலேஜ் மேட்டு எல்லாருக்கும் என்ன பிட்டை போடுவோம். நான் ஒரு மாதிரி சொன்னேன் மாப்பிள்ள, அந்த அண்ணன் ஒரு மாதிரி வெட்டி விட்டாப்ல, என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை மாப்பிள்ள வெட்டிக்கிட்டு இருந்தாரா டக்குன்னு தூங்கிட்டேன் அப்படின்னு பேசுறது. இதெல்லாம் ஒரு காலத்தில் நானும் நம்பிட்டு இருந்தேன். சரி நம்ம மாப்பிள்ளைக்கு ஏதோ அந்த கடைக்காரனே பண்ண செய்க போல அப்படின்னு. அதுக்கப்புறம் அதே பொய்யை நான் சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, ஒரு பயலும் ஒழுங்காக முடி வெட்ட சொல்கிறது கிடையாது. அவன் இஷ்டத்துக்கு வெட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு ஐடியாவை போட்டு அந்த முடி வெட்டுறதே சொதப்பி விட்டு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. இது எல்லாத்தையும் விட ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த முடி வெட்டிட்டு ஒருத்தன் நம்ம கிளாஸ் ரூமுக்கோ இல்லை வேலை செய்கிற இடத்துக்கோ வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தான் அன்னைக்கு டாக் ஆஃப் the town. School மாறலாம், காலேஜ் மாறலாம், ஏன் ஒர்க் ஸ்பேஸ் கூட மாறலாம். ஆனால் இந்த முடி வெட்டுற டாபிக், முடி வெட்டுற ஆள் அப்படியே தான் இருப்பாங்க. முடி வெட்டுறதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்கே, ஒரு 4-5 மாதம் முடியை வெட்டாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி வளர்க்க ஆரம்பித்தா அப்பையும் ஒரு பிட்டு, என்னடா பொண்ணு மாதிரி முடி வளர்க்குறேன்னு ஒருத்தன் கேட்பேன். இன்னொரு ஆள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வேணும்னா கொஞ்சோண்டு பூ வாங்கி தரேன் தலையில் சுற்றிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. எதுக்குடா முடி வளர்த்தா பொண்ணு தான் வளர்க்கணுமா, அதை ஏன்டா ஸ்டீரியோ டைப் பண்ணுறீங்கன்னு எனக்கு கேட்க தோணும். இருந்தாலும் அங்கே கேட்டால் அது பயங்கரமான பாலிடிக்ஸாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட முடி உங்களோட உரிமை, வேணும்னா வளர்க்கலாம், வேணான்னா வெட்டிக்கலாம். இதுக்காக முடியை வெட்டினதுக்கு பொய் சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. நான் இப்படி வெட்ட சொன்னேன், அதனால குழப்பிருச்சு, மண்டை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு உண்மையை ஒத்துக்கங்க. தேவையில்லாமல் இதுக்காக காரணத்தை தேடி உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க. இந்த வீடியோவை ஹேர் கட்டை பற்றி மட்டுமே பேசக்கூடிய உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் பாஸு, நம்ம Ball Katch புதுசு, அதனால லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு இதெல்லாம் பண்ணி விட்ருங்க. கமெண்ட்டில் இந்த ஹேர் கட் பண்ணுறப்போ உங்களுக்கு நடந்த சொதப்பலையும் கூட ப்ரீஃபாக போடுங்க, அதை நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன்.